சூப்பராக அதுக்கு ஒரு குருமா ரெடி பண்ணியிருக்கோம். அந்த குருமாவும் அந்த பரோட்டாவுக்கு செம்மையாக இருக்கும். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு கூட குருமா வச்சுக்கலாம், எப்படி வைக்கிறீங்களோ வச்சுக்கலாம். பரோட்டா குருமா அருமை. பரோட்டாவை வீட்டிலையே செஞ்சு கொடுக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இந்த மாவு பிசையிறது, மாவு போடுறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பரோட்டாவே நீங்கள் வீட்டிலையே செஞ்சுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நாளைக்கு கோதுமை பரோட்டா எப்படின்னு சொல்லி செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பரோட்டாக்கு ஒரு கிலோ மாவு எடுத்துக்கிறோம் நம்ம. அந்த மாவுக்கு கொஞ்சமாக அந்த கலர் வரத்துக்காக கொஞ்சம் ஜீனி சேர்த்துக்கிறோம். அதில் ஜீனி சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. தண்ணியை ஊற்றி எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். அதை முதல்ல இதை கிளறி விட்டுக்கலாம். ஏ சாதாரண எண்ணெயே ஊற்றிக்கலாம். அதில் தண்ணி ஊற்றி நல்லா மாவை நல்லா கையாலேயே கிளறி விட்டுக்கலாம். அதை கிளற கிளற தான் உங்களுக்கு நல்லா சாஃப்ட்டு கிடைக்கும். மாவில் திரி திரியாக இருக்கும் சில மாவு பிசையும் போது. அதனால் அந்த மாதிரி இல்லாமல் தேவைப்படும் போது லேசாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா ப்ரெஷ் பண்ணி பிசையணும் அந்த மாவை. மாவு பிசைஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். இந்த இந்த மாதிரி இருக்கணும். நல்லா வழ வழ வழன்னு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. த மாவு வந்து சரியான பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கணும். வாரத்தில் ஒரு நாள் பசங்களுக்கு நம்ம வீட்லேயே பரோட்டா போட்டு கொடுக்கலாம். இந்த மெத்தடை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பிசைஞ்சதுக்கப்புறமா மேலே எண்ணெயை தடவி இன்னொரு வாட்டி பிசைஞ்சிக்கலாம். கையில் ஒட்டாது, மாவு ஒட்டாது, தண்ணி எதுவுமே இருக்காது பாருங்கள். நல்லா நல்லா இதாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாவை என்ன பண்ணணும், நல்லா திரட்டி வச்சுட்டு லேசாக மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு ஒரு துணியை போட்டு அப்படியே நம்ம ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடணும் அந்த மாவை. போதும். இதில் வந்து மேலே வந்து கொஞ்சமாக லேசாக எண்ணெய் தடவிக்கலாம். தடவியாச்சு.
ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறணும். அது மாவு ஊறினா தான் நமக்கு அந்த பரோட்டாவோட சாஃப்ட்டு கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். சில பேர் வந்து அதில் முட்டைலாம் சேர்த்துப்பாங்க, அதெல்லாம் வேண்டியதே இல்லை, முட்டையெல்லாம் வேண்டியதில்லை. எண்ணெயும் ஜீனியும் போட்டு நல்லா பிசைஞ்சால் போதும். டால்டா சேர்த்துக்கலாம், டால்டா கூட காய வச்சு ஊற்றி சேர்த்துக்கலாம். இருந்தாலும் ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ மாவு நல்ல பதத்தில் இருக்குது. இந்த மாவு எடுத்து நம்ம ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணணும். உருண்டை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாவை நம்ம விரல் கட்டை விரலுக்குள்ளே விட்டு விட்டு நல்லா உள்ளுக்குள்ளே மாவை விட்டு விட்டு பிசைஞ்சி இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். பவுல் பண்ணி வைக்கணும். அந்த மாவு நம்ம கட்டை விரலுக்கு நடுவுலையே பவுல் பண்ணி கொண்டு வந்து வச்சா தான் உங்களுக்கு அந்த ஒரு லெவல் கிடைக்கும். இதுதான் பரோட்டா. இப்படி தான் பண்ணணும், இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கணும். இந்த நாங்கள் போட்டு தேய்க்கிற கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வந்து கடப்பா கல், நம்ம ஸ்லாபுக்கெலாம் போடுவோம்ல அந்த மாதிரி கல். இந்த கல் வந்து நம்ம வேஸ்டேஜ் அவங்க ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதில் போனீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஸ்கொயரில் வந்து நம்ம நமக்கு தேவையான ஸ்கொயரில் வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பது ரூபா தான் வரும் இந்த மாதிரி கல். இதை வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது தான். இந்த மாதிரி பரோட்டாலாம் போடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா இந்த இந்த அளவுக்கு இருக்கலாம் கல், கடப்பா கல் இது. இந்த மாதிரி நம்ம உருண்டை போட்டாச்சு. மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி அது ஒரு பேசனில் மாற்றி வச்சுக்கலாம். உருண்டெல்லாம் ஒரே லெவலாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் மாவு உருட்டி வச்சுக்கணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று எண்ணெய் தடவும் போது ஒட்டாது. இந்த பேசன்லேயே மாவு பிசைஞ்ச பேசன்லேயே நம்ம அப்படியே மாற்றி வச்சுக்கலாம் அது எல்லாமே. இப்போ அந்த மாவை எடுத்து ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி நம்ம போலி தேய்ப்போம் பாருங்கள், அந்த மாதிரி தேய்ச்சி ஒன்று மேலே ஒன்றா எண்ணெய் தடவி வச்சிடணும். இந்த கையாலே பண்ணிக்கலாம் அதை. இதெல்லாம் ஈஸியாக நம்ம வீட்டிலையே பண்ணிடலாம். எல்லா உருண்டையும் பண்ணியாச்சு. இப்போ கீழே ஃபஸ்ட்டு தேய்ச்சது வந்து மேலே வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பொச பொசன்னு இருக்கும் மாவு. எடுத்துட்டோம். இப்போ வந்து கட்டை விரலை மேலே வச்சு இந்த நாலு விரலையும் வச்சு இப்படி நம்ம அடிக்கணும். பரோட்டா தேய்க்கிறதுக்கு இப்படி தான் பண்ணணும். அதை அப்படியே லெவல் பண்ணி இப்படி மடித்து வச்சிடணும். இந்த பாருங்கள், இப்படி தான் பண்ணணும்.
ஒரு பெரிய கஷ்டம். உங்களுக்கு இந்த மாதிரி வரலை அப்படின்னா ரெண்டு விரலையும் வச்சு நம்ம சுற்றலாம், நூல் சுற்றுற மாதிரி சுற்றி வச்சுக்கலாம். இப்போ அந்த இருபத்தி ஆறு உருண்டையும் போட்டாச்சு. ஒரு கிலோவுக்கு இருபத்தி ஆறு பீடா வந்திருக்கு. நம்ம போட்ட பீடாவை பூரா இந்த மாதிரி மறுபடியும் தேய்க்கணும். அடித்து வச்சதை பூரா இந்த மாதிரி தேய்ச்சி வச்சா தான் நம்ம கல்லில் போட்டு எடுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறதுக்கு ரெடியாகலாம். பற்ற வச்சுட்டோம். அதில் தோசை கல்லே வச்சுக்கலாம். நம்ம இதுக்கு போய் கல்லெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. தோசை கல்லே வச்சு அதில் ரெண்டோ மூணோ எப்படி வருதோ நம்ம அதை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அதில் ரெண்டு போடுற மாதிரி இருக்குது, அதனால் ரெண்டு போடலான்னு சொல்லி பற்ற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை மேலே தடவிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒன்று ஒன்றா போட்டு ரெண்டு போட்டாச்சு. கொஞ்சம் வேகணும். ஒரே லெவலில் தான் இருக்கணும். நம்ம அந்த அடுப்பு எரியறது கொஞ்சம் கூட தான் இருக்கணும். இப்போ தான் உங்களுக்கு வெந்து வரும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வரும் உங்களுக்கு. இது வந்து நம்ம ஜீனி போட்டிருக்கறனால உங்களுக்கு இந்த கலர் வருது. இல்லைன்னா வெள்ளை.
இதுதான் என்ன மூட்டை துணி?
அவ்வளோதாங்க பரோட்டா.
சாஃப்டான parotta ரெடி.
சாஃப்டான பரோட்டா ரெடியாக இருக்குது. பசங்களுக்கு நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம்.
வாங்க சாப்பிட்லாம்.
நம்ம வீட்லேயே செய்யலாம். ஒரு பரோட்டா பதினஞ்சு ரூபான்னு கடையில் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு கிலோ மாவே முப்பது ரூபா தான். வாங்கினா ஐம்பது ரூபா இல்லை, முப்பது.
ஐம்பது ரூபா. அம்மா எவ்வளவு மூட்டை எவ்வளவு?
இந்த மாதிரி பரோட்டாலாம் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். ஒவ்வொரு ரெசிப்பியாக நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பரோட்டாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குறத தவிர்த்துட்டு வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் பரோட்டா போடலாம். நன்றி, வணக்கம்.